இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னை கவர்ந்த இஸ்லாம், அதை பற்றி ஒரு சிறு உரை. இந்து குடும்பம். என்னுடைய பேர் வந்து வெங்கடேசன், முன்னாள் வெங்கடேசன், இந்நாள் ஆதில். அப்பா பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் தான், ஊரில் கோயில் பூசாரி. ஒரு பொது கோயிலுக்கு அவர் தான் செய்வார். அந்த பாரம்பரியமாக தாத்தா தான் அந்த கோயில் ஏற்படுதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நானும் செஞ்சுருக்கேன். அந்த அந்த அபிஷேகம் பண்ணுறது. அது எப்படின்னா, இப்போது அபிஷேகம் பண்ண சொல்லி எதனா கொடுப்பாங்க, அந்த பொருள்கள்லாம் கொடுப்பாங்க. அப்பா ஏன்னா ஊருக்கு எதனா போயிட்டாங்கன்னா யாராவது ஒரு செஞ்சு ஆகணும், அந்த அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு கற்பூரம் கொளுத்தி எல்லாம் பண்ணணும். அது மாதிரி அப்பா எங்கன்னா வெளியே போயிட்டு இருக்கும்போது நானும் அந்த அபிஷேகம்லாம் பண்ணியிருக்கேன். அந்த பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், லிட்டர் லிட்டராக இருந்து கொடுப்பாங்க, இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம்லாம் யோசிச்சுட்டு இருக்கேன் நான், இது இது எதுவுமே கிடைக்காம எவ்வளோ குழந்தைகள்லாம் இருக்குது, எத்தனையோ பேர் இன்னைக்கு இப்போ வரைக்கும் ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம எத்தனையோ இருக்காங்க, எத்தனையோ மக்கள் இருக்காங்க. இங்கே எவ்வளோ நம்ம பார்த்துட்ருக்கோம், சென்செக்ஸ் சொல்லுது, ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன் நான். அப்போ அப்போலாம் சின்ன பையன், அவ்வளோ பெருசாக அப்படியே அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரர். முனீஸ்வரர் பார்த்திங்கன்னா சுருட்டு படைக்கிறாங்க, மது சாராயம் அதெல்லாம் படைப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். இது என்னது சாமிக்கு போயிட்டு இதெல்லாம் படைக்கிறாங்க, சாராயம் பற்றி பேசுகிறோம், சுருட்டு. அப்புறம் நான் கேள்வி கேட்டிருக்கேன், இது என்ன சாமிக்கு எல்லாம் படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் தாத்தாவுடைய அந்த காரியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காரியத்துக்கு பார்த்தீங்கன்னா அதே சுருட்டு அதே சாராயம் படைக்கிறாங்க. அது பார்த்தேன், இதுக்கும் அதுக்குள்ள இது பார்த்தேன் நான். அதுக்கப்புறமா தான் சரி இது கரெக்டாக பண்ணுறாங்களா, ஒரு ஒரு தேடல் கிடச்சிது எனக்கு. இது சம்மந்தமாக சரி ஓரிரை கொள்கை தான் சொல்கிறாங்க. பொதுவாக கடவுள் ஒருத்தர் தான், எல்லா மதமும் அதுதான் சொல்லுது, கடவுள் ஒருத்தர் தான் அப்படின்னு தான் சொல்ல வருது. அது எது சரியாக சொல்லியிருக்காங்க? கிறிஸ்டியனிட்டி சொல்லியிருக்காங்களா, இல்லை இந்து சொல்லியிருக்காங்களா, இல்லை இஸ்லாத்தில் சொல்லியிருக்காங்களா அப்படின்ற ஒரு தேடல். பல தெய்வ கொள்கை இருக்குது, இந்து நம்ம பார்த்துட்ருக்கோம், இந்துவில் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் பல தெய்வ கொள்கை. இப்போ கிறிஸ்டியானிட்டிலையும் அப்படி தான், அதே மாதிரி ஒரு சொன்னாலும் அந்த ஒரு அந்த சம்மந்தமாக பண்ணல. இப்போ இஸ்லாத்தில் நம்ம தேடும்போது நம்மளுக்கு கிடச்சிது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ ஒரு ஒரு முடியாதவனை போட்டு ரொம்ப பெரிய ஆள் அடிச்சுட்டு இருக்கா கூட நம்ம என்ன சொல்லுவோம், அந்த வழி போகும்போது மேலே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மேலே ஒருத்தன் இருக்கான் நம்ம நம்ம யாருன்ற ஒரு ஒரு உருவமோ, இப்போ நான் இருக்கும்போது கூட ஒரு காளியாத்தாவோ மாரியாத்தாவோ ஐயப்பன் அந்த ஒரு ஐடி அந்த உருவம்லாம் வராது. மேலே ஒருத்தன் இருக்கான் அவ்வளோதான் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு போவோம். அதை இதுக்கு கரெக்டாக சொல்கிறாங்க. இஸ்லாத்தில் நம்ம நம்மளோட முஸ்லீம் நண்பரோட தொடர்பு கிடச்சிது, அவர் மூலிமா குரான் கிடச்சிது எனக்கு. நீங்கள் இந்த கீழே இருக்க நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் தொடர்பு கொண்டா முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அந்த குரான் கிடைக்கும் உங்களுக்கு. இது அதுக்கப்புறம் நம்ம வாங்கி படித்தோம். இது மட்டுமே படிக்கலை, பைபிளும் படித்தோம், இந்து சம்மந்தமான வேதங்களும் படித்தோம். நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடச்சிது. ஒரு கடவுள் ஒருவர் அப்படின்றத தெளிவாக கரெக்டாக சொல்லியிருக்கு அப்படின்ற ஒரு தெளிவு கிடச்சிது. அதுக்கப்புறம் நேர்வழி கிடச்சிது. அப்புறம் எனக்கு நேர்வழி கிடச்சதுக்கு அப்புறமா அப்பாவும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்பா அதில் ரொம்ப ஈடுபாடு, இந்துஸில் அப்படி இருந்தாங்க, கோயில் பூசாரியாக இருந்தாங்க. அம்மாவும் அதே மாதிரி தான். அவங்களும் அதை அது ஏன் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, அது நான் நினை நினைக்கிறேன் இப்போது இப்போ அந்த வட்டி, வரதட்சணை, மது, ஜகாத் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து இஸ்லாத்து வந்து ஒரு சட்டமாக இருக்குது. இதை நான் எங்கள் வீட்டில் நான் இது இஸ்லாம் தெரியறதுக்கு முன்னாடி நான் கண்கூட பார்த்துருக்கேன். எல்லாமே எங்கள் அப்பா அம்மா பண்ணியிருக்காங்க. நான்கு மகள்கள்னாங்க, எல்லாருக்குமே வரதட்சணை இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. மது யாருமே கிடையாது. அதே மாதிரி வட்டிக்கு கொடுத்தது கிடையாது, கொடுத்தும் அதை வட்டி இல்லாமல் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய அந்த இஸ்லாத்தில் என்ன ஒரு சட்டமாக இருக்கோ அது எல்லாம் நான் குடும்பத்தில் நான் அப்பா அம்மா பண்ணதான் பார்த்துருக்காங்க. இதெல்லாம் கூட சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு இதுவாக இருந்தது. அதை சாதாரணமாக ஏ ஏற்றுக்கிட்டாங்க, ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. அப்பாவும் நேர்வழி கிடச்சிது, அம்மாவுக்கும் கிடச்சிது. நாங்கள் நான்கு சகோதரர்கள், நான்கு சகோதரர்களுக்கும் நேர்வழி கிடச்சிருக்கு. நீங்களும் இது சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுங்கள், ஆய்வு பண்ணுங்கள். இதை மட்டும் படிக்கணும்னு சொல்ல வரல நான். எல்லா இன்னும் பைபிளும் படிங்க, இந்து சம்மந்தமான இதுவும் படிங்க, குரானையும் படிங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எதில் சரியாக சொல்லுங்கன்னு உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.